Hi friends, welcome to my channel Anitha Vijay Tamil vibes. Hi friends, நீங்கள் இன்றைக்கி இந்த வீடியோவில் சுற்றி பார்க்க போகிற பிளேஸ் எங்கே அப்படின்னா ஊட்டியில் இருக்க ஒரு டீ ஃபேக்ட்ரி தாங்க பார்க்க போகிறீங்க. பெஞ்ச் மார்க் டீ ஃபேக்ட்ரி. நம்ம லாஸ்ட் வீடியோலேயே வந்து சாக்லேட் ஃபேக்ட்ரி சுற்றி பார்த்துருப்போம். அதே சேம் பில்டிங் தான். அங்கே வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து இந்த டீ ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க. TEA MUSEUM அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்குறாங்க. இந்த டீ ஃபேக்ட்ரிக்குள்ளே இருக்கிற இந்த TEA MUSEUM ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கு பெர் பர்சனுக்கு என்ட்ரி டிக்கெட்டை டென் ருபீஸ் வந்து வசூல் பண்ணுறாங்க. ஆனால் அந்த டென் ருபீஸ் அந்த ரெசிப்டை நம்ம வந்து இந்த மியூசியம் ஃபுல்லும் சுற்றி பார்த்துட்டு நம்ம எக்ஸிட் ஆகும் இல்லையா, அந்த டயத்தில் நம்ம அதை கொடுத்தோம்னா காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்து டீ கொடுக்குறாங்க. One flavour one variety of tea இல்லைங்க, ஃபோர் ஃப்ளேவர்ஸில் அந்த டீ கொடுக்குறாங்க. டீ வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக, அவ்வளோ வாசனையாக, செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இந்த மியூசியம்குள்ளே உள்ளே போனோம்னா நம்மளுக்கு வந்து இந்த தேயிலையிலேருந்து அந்த தேயிலை எப்படி வந்து காய வச்சு அதை க்ரஷ் பண்ணி எப்படி டீ தூளாக வெளியில் வருது அப்படிங்கிறத ஃபுல்லாக அந்த மிஷினரிஸ் எல்லாம் செஞ்சிட்ருக்குதுங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நம்ம தினம் தினம் குடிக்கிற அந்த டீ தூள் வந்து எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே இந்த மிஷினரிஸாக இருக்கிறதுனால நம்ம சேஃப்டி பர்பஸ்க்காக நம்ம வந்து வெளியில் நின்றே பார்க்குற மாதிரி தான் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது கீழே தான் வருது, அது தள்ளி விடும்.
எஸ்.
இப்போ நான் இது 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 எடுத்து இதில் போடணுமா?
ஆமாங்கண்ணா, பவர் போயிடுச்சுண்ணா, ஒரே நிமிஷம் இருங்க.
இந்த ஏரியாக்குள்ளே வந்து நமக்கு உள்ளே போகிறது அலௌடு இல்லை அப்படிங்கிறதுனாலே அங்கேயே ஒர்க் பண்ணுற ஒரு பையன் வந்து எனக்கு அந்த மிஷின்லாம் என்னென்ன ஒர்க் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வீடியோ எடுத்து கொடுத்தாப்புல. நாங்கள் ஃபுல்லாக அங்கே வெளியிலேருந்தே அதெல்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். இங்கே வந்து வெளியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அவுட்டர் வால் ஃபுல்லுமே இந்த மாதிரி தாங்க அழகாக பிக்சர்லாம் போட்டு சூப்பராக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணியிருந்தாங்க. அதாவது தோட்டத்தில் கார்டன்லேருந்து அந்த தேயிலை பறிக்கிறதுலேருந்து அப்படியே டீ தூளாக ஆகிற வரைக்கும் என்னென்ன ப்ராசஸ்லாம் இருக்கோ அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நமக்கு வந்து புரிஞ்சிக்கிற மாதிரி ஈஸியாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருந்தாங்க. பார்க்குறதுக்கே நல்லா இருந்ததுங்க.
அதுக்கப்புறம் இந்த மிஷின்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எல்லா மிஷினோட பேரும் நமக்கு தெரியாது. அதனால் ஒவ்வொரு மிஷினும் என்னென்ன ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறதையும் வந்து இமேஜோடையே வந்து நல்லா எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணியிருக்காங்க. நம் நம்ம வந்து நல்லா இதை படித்து பார்த்து நல்லா புரிஞ்சுக்கலாம். அவ்வளோ ஈஸியாக இருந்தது. நாம் வந்து மிஷின் பக்கத்தில் நின்று பார்க்க முடியாதுங்க. ஆனால் வந்து இந்த ரூமை விட்டு வெளியில் வந்தோன்னா ஃபுல்லாக வந்து மிஷின் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வந்து வெளியில் இருந்த ஜஸ்ட் ஒரு கண்ணாடி வால் தான் வச்சுருக்குறாங்க. ஸோ அது வழியாகவே நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாம் மிஷின்லாம் எந்த மாதிரி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க பார்க்கலாம். மிஷினு பாருங்க, டீ தூள் போதா? ஓகே, சி இதுதான் டீ. டீ வந்து இந்த இந்த ஃப்ளோர் முழுக்க ஃபுல்லாக TEA MUSEUM தாங்க. அதாவது தேயிலை பறிக்கிறதுலேருந்து அது வந்து ஃபுல்லாக டீ தூளாக மாறுற வரைக்கும் என்னென்ன ப்ராசஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இமேஜ் மூலியமாகவும் மெஷின் மூலியமாகவும் நமக்கு வந்து ஈஸியாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு ஆர்க் மாதிரி டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது முன்னால் நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இந்த ஃப்ளோரை விட்டு நம்ம வந்து எக்ஸிட் ஆகணும். எக்ஸிட் ஆகிற இடத்துல பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த காம்ப்ளிமெண்ட்ரி டீ கொடுத்துருந்தாங்க. பெரிய க்யூவே நின்றுட்டு இருந்தது.
காம்ப்ளிமெண்ட்டாக டீலாம் கொடுக்குறாங்க. ம், ஆமாம்.
நம்ம காம்ப்ளிமெண்ட்ரியாக டீ தராங்க. இதெல்லாம் என்னென்ன?
அது வந்து ஆமாண்ணா, லெமன் டீ.
ஆ, இது நார்மல்.
லெமன் நார்மல், ஏலக்காய் அண்ட் மசாலா.
ஓகே ஓகே,
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. டீ ரொம்ப சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கு. Nice nice.
இந்த பிளேஸ்லேருந்து நம்ம பார்க்கும்போது இந்த டீ ப்ராசஸ் நடக்கிறத பார்க்கலாங்க. எல்லாமே நம்ம கண்ணாடி வழியாக தான் பார்க்கலாம். அதாவது இந்த மிஷின்லேருந்து அப்படியே டீ தூள்லாம் கொட்டிகிட்டு இருக்குது. கீழே வந்து ஒர்க்கர்ஸ்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்ததையும் பார்க்க முடிஞ்சுது. இந்த இடம் ஃபுல்லும் பார்த்திங்கன்னா அவ்வளோ தேயிலை வாசனைங்க. அப்படியே நம்ம டீ குடிச்சிட்டே இருக்கணும் போல் தோணுது. நம்ம வந்து எவ்வளோ டீ வேணால் வாங்கி குடிக்கலாம். நாங்கள் வந்து ரெண்டு ஃப்ளேவரில் டீ வாங்கி குடித்தோம். ஏலக்காய் டீயும் நார்மல் டீயும் வாங்கி குடித்தோங்க. அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ வாசனையாக இருந்தது.
ஏலக்காய் டீ.
Green tea processing.
Nice, இதுவும் நல்லா இருக்கு.
Green tea is often referred to as unoxidized tea.
நான் கண்டிப்பா ரெண்டு மூணு பாக்கெட் வாங்க போறேன்.
The initial step of Welcome to Benchmark Tea Factory. The tea leaves at Benchmark Tea Estates are plucked and manufactured with utmost care and best quality standards are being maintained. We take the pleasure in explaining about the tea manufacturing process with all details. Tea is an aromatic tea, R, black tea, C T C and orthodox, green tea, oolong tea at three sophisticated manufacturing units where quality tea is manufactured with utmost care and guidance by the master tea makers at Benchmark Orthodox Tea Manufacturer. The green leaf is withered. Withering process is the removal of water content from the green tea leaves and then sent into the rollers where the leaves are crushed. Post-crushing, the rolled and unrolled tea leaves are separated that are called as first fine and second fine. After the rolling process, the tea leaves are placed on the ceramic tiles for due to the activation of enzymes. Further, fermentation process takes place for ninety minutes at room temperature of twenty-one degrees Celsius. Then, the tea leaves are dried at one hundred ten degrees Celsius and sent to the fiber extractor that works on static electricity, where the fiber and stalks are removed. Following the fiber extractor process, the leaves are sorted into shapes and sizes accordingly.
இந்த ஃப்ளோரில் இருந்த வாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்சியன்ட் டேஸ், அதாவது ஓல்டன் டேஸில் வந்து எப்படி வந்து டீ குடித்தாங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்தது, பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஃப்ளோரை விட்டு கீழே இறங்கி வந்தோன்னா இங்கே வந்து இந்த ஃபேக்ட்ரியோட ஷாப்பிங் சென்டருங்க. இங்கே வந்து டீ தூள் வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லா ஃப்ளேவர் டீ தூள் பாக்கெட்டுமே கிடச்சிது. நாங்களுமே ஒரு ரெண்டு டீ தூள் பாக்கெட் வாங்கினோம். ஆனால் என்ன ஒன்று அப்படின்னா, நாங்கள் குடிக்கும்போது இருந்த இந்த டீயில் இருந்த வாசனையும் அந்த டேஸ்ட்டும் வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்த டீ தூள் பாக்கெட்டில் இல்லை. அது என்னன்னு தெரியல. அடுத்த ஃப்ளோரில் இருக்கிறது வந்து இந்த ஃபேக்ட்ரியோட சாக்லேட்டு ஷாப்பிங்கு. வந்து நம்ம வந்து என்னென்ன சாக்லேட் நமக்கு வேணுமோ செலக்ட் பண்ணி கொடுத்தோம்னா அவங்க வந்து நமக்கு பேக் பண்ணி தராங்க. இங்கே வந்து எல்லா ஷாப்பிங்குமே இருந்ததுங்க. சூப்பர் மார்க்கெட் இருந்தது, ஃபுட் கோர்ட் இருந்தது. இங்கே ஆப்போசிட் பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த சில்ட்ரன்லாம் கேமிங் சென்டர் இருந்தது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் மெட்டீரியல் ஷாப்பும் இருந்தது. ஸோ எல்லாமே வந்து இந்த ஒரே பிளேஸில் இருந்தது. இங்கே வந்தோம்னா நல்லா வந்து ஒன் டே ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணி பார்க்கலாம். நாங்கள் வந்து ஒன்லி ஜஸ்ட் இந்த ரெண்டு ஃபேக்ட்ரி மட்டும் பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் வந்து டீ ஃபேக்ட்ரியை சுற்றி பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye friends, thanks for வாட்சிங்.